அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த இரு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெங்களூர் அணி வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது. வெற்றி பெற்ற பெங்களூர் அணிக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்தில் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது என்பதை அறியும் பொழுது எண்ணும் பொழுது மிகவும் வேதனை அளிக்கின்றது. இந்த ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி பெங்களூர் அணி வெற்றி பெற்றதை அடுத்து கர்நாடக மாநில மக்கள், பெங்களூரு மக்கள் அனைவரும் உற்சாகத்தில் இருந்து கொண்டிருந்த பொழுது அந்த அணி வீரர்களுக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்ட பொழுது கூட்ட நெரிசலில் சிலர் மரணமடைந்ததாகவும் பலர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவதாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்த சூழ்நிலையில் நாம் அரசையோ இல்லை காவல்துறையினரையோ இல்லை பாதுகாப்பில் ஏற்பட்ட குளறுபடியாகவோ நாம் இதை அரசியலாக்காமல் நடந்த சம்பவம் எப்படி நிகழ்ந்தது என்பதை ஆராய்ந்து அதற்குரிய தீர்வு காண வேண்டும் என்று என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மரணமடைந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு, படுகாயமடைந்து சிகிச்சை பெறுபவர்கள் பூரண நலம் பெற்று மீண்டு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கொண்டு பிரார்த்தித்து கொண்டு, இந்த நேரத்திலே அந்த சின்னசாமி மைதானத்திலே நடைபெற்ற பாராட்டு விழாவில் நடந்த இந்த சம்பவம் மிகவும் ஒரு துயரமான சம்பவம் என்பதை தெரிவித்துக்கொண்டு, இதுபோன்று ரசிகர்கள் பெருமளவில் வருவார்கள் என்பதை எண்ணும் பொழுது மாநில அரசு அதற்கு உரிய முறைய நடவடிக்கைகளை எடுத்து அதை சில நூறு ஏக்கர் கொண்ட பரப்பளவில் ஒரு பொது ஒரு மைதானத்தில் நடைபெற்றிருந்தால் இது போன்றதொரு உயிரிழப்புகளும் ஏற்படாத வண்ணம் தடுத்திருக்கலாம் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, வரும் காலங்களில் பெங்களூரு மட்டுமல்ல அனைத்து மாநிலங்களிலும் உள்ள அரசுகள் இது போன்றதொரு சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க முன்னேற்பாடுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, மேலும் இது போன்றதொரு நல்லதொரு செயல்கள் நடைபெறும் பொழுது ஒரு துக்கமான துயரமான நிகழ்வு என்பது மிகவும் மனம் வேதனை அளிக்கிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.